காலங்களுக்கு பின்னால் மறைந்து கிடக்கும் ஒரு தெய்வீக கதை. அமைதியான ஒரு மலையடிவார கிராமத்தில் பால திரிபுர சுந்தரி அம்மன் ஒரு சிறுமி உருவில் மனிதர்களிடம் தோன்றுவாளாம் என்று ஒரு நம்பிக்கை. ஒரு நாள் கிராமத்தில் ஒரே நேரத்தில் நிம்மதி குறையும், பயம் அதிகரிக்கும் விஷயங்கள் நடக்க ஆரம்பித்தது. காற்று கூட கர்ஜிக்கும் சத்தம் போட்டு வீசியது. அவள் சாதாரண குழந்தை இல்லை. அம்மே வந்து இருக்காள் சென்று நின்றாள். அந்த நொடியில் சுற்றிய எல்லா இருளும் மறைந்து கிராமத்தை சூழ்ந்த கருப்பு சக்தி தூசியாக நொறுங்கி விழுந்தது. அவள் தன் சிறு கையை தூக்கி மெதுவாக சொன்னாள், உங்களை பயப்பட வைத்த சக்தி ஒழிந்தது. நீங்கள் எப்போதும் நலமுடன் இருக்கட்டும். நொடிக்குள் அந்த சிறுமி ஒரு ஒளியாக மாறி கற்சிலையைத் தொட்டு அம்மன் உருவுடன் ஒன்றாகிப் போனாள். அதற்கு பிறகு கிராமத்தில் இன்று வரை சொல்லப்படும் ஒன்று, அம்மன் சிறுமியாக வந்து காப்பாற்றினாள். அவள் எல்லாரையும் இன்னும் பார்த்து கொண்டே இருக்கிறாள்.